ஆயிரம் கரங்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை
கைஸ், இப்போ கைஸ் மைதா மாவு கச்சாயத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் நடந்த வரலட்சுமி பூஜை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மொத்தமாக ரெண்டு வீட்டில் நடந்திருக்கு, எங்கள் சித்தி வீட்லேயும் எங்கள் பாட்டி வீட்லேயும். அதனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்க போகுது. நீங்களும் பொறுமையாக பார்த்துருங்க, ஏன்னா ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெரியாதவங்களாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ ஒரு வாங்க வீடியோக்குள்ளே போய். கைஸ், இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜைக்கு முன்னாடி நாள் இது வந்து நான் கேப்சர் பண்ணிருக்கேன். வரலட்சுமி பூஜைக்கு வந்து வாழை இலை, அதுக்கப்புறமேட்டு வாழை மரம் எல்லாம் வெட்டிட்டு வருவோம். வாழை மரம் வந்து சைடில் வைக்கிறதுக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்புறமேட்டு வாழை இலை வந்து வரவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு. கண்டினியூவாக பாருங்கள். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இலை கலெக்ட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நாங்கள் குடியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக எங்கள் சித்தி சேஞ்ச் பண்ணிட்டாங்க வீடு, அதனால் வாடகை வீடு தான். ஸோ பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நெய்பர்ஸ், இப்போ தான் பழக்கமானவங்க. கொஞ்சம் வாழை இலை அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே பார்த்திங்கன்னா வாழை இலை தந்துட்டாங்க. ஏகப்பட்ட வாழை இலை. இதெல்லாம் கடையில் போய் வாங்கியிருந்தா அவ்வளோ ரேட்டாக இருக்கும். ஸோ பக்கத்தில் எல்லாருமே கொஞ்சம் நல்லா பழக்கமானனால எல்லாம் ஃப்ரீயாகவே வாங்கிட்டோம். அப்புறமேட்டு இது எங்கன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும். அதாவது பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு கும்பிடுவாங்க. சாமிக்கு பழங்கள், அதுக்கப்புறமேட்டு அப்புறம் பூஜைக்கு தேவையான மஞ்சள் கயிறு, அப்புறமேட்டு மஞ்சள், இதெல்லாம் வாங்குவாங்க. ஸோ இதெல்லாமே எங்கே சீப்பாக கிடைக்கும் அப்படின்னா இந்த சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் கிடைக்கும் அப்படின்வாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நானும் எங்கள் சித்தியும் கிளம்பி போயிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸ் விற்கிறாங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் ஒரு வழியாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தவொடனே மாயில தோரணம்லாம் கட்டணும். நான் சாமிக்கு, அதுக்கப்புறமேட்டு வாசப்படியில், அப்புறம் பூஜை ரூமுக்கு எல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொரு இலையாக பார்த்திங்கன்னா பிச்சு நம்ம கோத்துட்டு இருந்தோம் நைட் ஃபுல்லாகவே. இன்றைக்கி நைட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தூங்கவே முடியாது, எல்லாம் ஒவ்வொரு வேலையாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன பார்த்தீங்களா, இந்த வாழை மரம் எதுக்கு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாமிக்கு ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா வாழை மரம் கட்டணும். ஏன்னா லக்ஷ்மிக்கு வந்து வாழை மரம் தான் எப்பயுமே நம்ம ஃபோட்டோவில் கூட பார்த்துருப்போம். ஸோ இது வந்து ரெண்டு சைட்லேயும் கட்டணும். அப்புறமேட்டு துளசி வெளியே வச்சு அதுக்கு வந்து கோலம் முன்னாடி ஒன்று போடணும். ஏன்னா இந்த துளசியில் தான் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும் துளசியில் எப்பயுமே லக்ஷ்மி இருக்கும்னு. ஸோ இந்த லக்ஷ்மி வந்து துளசி செடியிலேருந்து நம்ம அழைச்சிட்டு வரணும். அதுக்கு தான் நம்ம துளசி செடியும் அதுக்கப்புறமேட்டு அதுக்கு முன்னாடி கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து காலை இப்போ வந்து நம்ம காலையில் லக்ஷ்மி பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் ஃபஸ்ட்டு துளசிக்கு வந்து என்னது இப்போ வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. எல்லாமே ரெடி பண்ணிட்டுருக்கேன் என் தங்கச்சி வந்து. இது வந்து நான் காலையில் லேட்டாக தான் எந்திரிச்சேன். என் தங்கச்சி அதுக்கப்புறமேட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாருமே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அதனால் வீடியோலாம் கொஞ்சம் நேரம் கவர் பண்ணிட்டே இருந்தேன். என்னென்ன பண்ணுறாங்க, அப்புறமேட்டு பூஜைக்கு தேவையான விளக்கு எடுத்து வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் சாமியோட ஃபேஸ் எடுத்து வைப்பாங்க, இது எல்லாமே.
அண்ட் இங்கே என்னடா தூக்கிட்டு போகிறாங்க 5 பேர் சேர்ந்துன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமியை வந்து வெளியே அழைச்சிட்டு போகிறோம். அதாவது துளசி செடியிலேருந்து நம்ம கூட்டிகிட்டு வரணும் சாமியை. ஸோ அதுக்கு தான் நம்ம நெய்பர்ஸ் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்திருக்காங்க, ஆன்ட்டிஸ் எல்லாமே. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து கூட்டிகிட்டு உள்ளேருந்து வெளியே இருந்து உள்ளே வரணும். இது வந்து துளசி செடியிலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு சாமி உள்ளே கூட்டிகிட்டு வரணும். நான் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா வெளியே துளசி கிட்ட வச்சு வரலட்சுமி அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம பூஜை பண்ணிட்டு சாமிக்கு வந்து அழைக்கணும். இந்த பூஜை பண்ணிட்டு அழைச்சாதான் பார்த்திங்கன்னா நம்ம சாமி வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்போ தான் நமக்கு காசும் நிறைய கொட்ட கொட்டுன்னு கொட்டும். இதுக்கு தான் நம்ம வரலட்சுமி பூஜை பண்ணுறது. அதுக்கப்புறமேட்டு வெளியே இருக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பூ, அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை அப்போ இது வந்து ஸ்பெஷல், ஏன்னா ஹஸ்பண்ட்காக இருக்கனால.
நான் எடுத்து 2 ரோஸ் எடுத்து வச்சேன், சைக்கிள் மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன். சைக்கிள்லேயே வச்சுட்டு வந்துட்டேன் இந்த அக்காவுக்கு.
ஏழே உளுந்து போச்சு ராணி.
இப்போ வந்து சாமிக்கு ஆர்த்தி காமிச்சிட்டு இருக்காங்க. பூஜை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்துட்டுருக்கு. சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு கடவுளே எல்லாருமே நம்ம சாமி நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே சாமியை வேண்டிக்கிட்டு இன்றைக்கி விரதம் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து டே ஃபுல்லாகவே விரதம் இருப்பாங்க ஹஸ்பண்ட்காக. பாருங்கள், எல்லாருமே சாமி சேர்ந்து கூட்டிகிட்டு வராங்க வீட்டுக்குள்ளே.
சொல்லிட்டே வாங்க. மகாலட்சுமி தாயே வாமா, மகாலட்சுமி தாயே வாமா, மகாலட்சுமி தாயே வாமா, மகாலட்சுமி தாயே வாமா, மகாலட்சுமி தாயே வாமா,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமியை உள்ளே கூட்டிகிட்டு வந்தோடனே ஒரு ஆர்த்தி காமிச்சிருவோம். காமிச்சிட்டு எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா குங்குமம் திருநீர் எல்லாமே கொடுத்துட்டு சாமியை வேண்டிக்குவோம். அப்புறமேட்டு விளையல், அதுக்கப்புறமேட்டு பூவு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்காக தரணும். அதாவது சுமங்கலி எல்லாருக்குமே நம்ம தரணும். அதுக்காக சாமிக்கிட்ட இருந்து விளையல் எடுத்து ஒவ்வொருத்தருக்காக நம்ம தரணும். அதுக்கு முன்னாடி சாமிக்கு சொல்ல வேண்டிய பூஜை 108 பூஜை, 108, அதுக்கப்புறமேட்டு அதுக்கு என்னென்ன சாமிக்கு பண்ணணுமோ எல்லாமே நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்காக பார்த்திங்கன்னா நம்ம தரணும்.
தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகள் போதும், மங்களம் கூடும்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய
கரங்கள் 18 நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும், நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே,
தாய் போல் நம்மை காப்பவளே, ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
துர்கா தேவி துர்கா தேவி.
அம்மா இங்கே இருந்தா வந்துட்டேன்.
இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வந்து ஃபுல்லாகவே பாட்டெல்லாம் பாடி படித்து முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ பூ, தட்டு, தாம்பூலம் எல்லாம் வாங்கிட்டு அதோட பிரசாதமும் வாங்கிட்டு இப்போ எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க. ஸோ அவங்கவுங்க வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுவாங்க. அதனால் நாமளும் பார்த்தீங்கன்னா சாமிலாம் கும்பிட்டாச்சு. எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பினதுக்கு அப்புறமேட்டு நாமளும் கைஸ் எல்லாரும் சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. இப்போ எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
நான் இன்னும் சாப்பிடல.
உனக்கெல்லாம் இல்லை.
எதுவுமே நான் சாப்பிடல.
நீ வந்து சாப்பிடவே இல்லைன்னு போய் பேசுறா. பாதி குண்டா காலி பண்ணிட்டா.
பாய்.
கைஸ் இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நமக்கு இன்னும் ஆஃப்டர்நூன் ஒரு பூஜை இருக்கா? மதியம் மதியம் ஒரு பூஜை இருக்கு. இப்போ அதோட கண்டினியூ பண்ணலாம். காலையில இப்போ பண்ண வேண்டியது பூஜை, சாமி அழைக்கிறது எல்லாம். பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் பூஜை பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ தான் காலைல 8 மணி ஆகுது. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இந்த சைடு பொரியலுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. வெங்காயம் அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வடை போட்டுட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பாட்டி வீட்டில் ஏகப்பட்ட டிஷ் செய்வாங்க எப்பயுமே. இப்போ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க பாட்டிங்கெல்லாம் எல்லாம் பூலாம் கட்டிகிட்டு இருக்காங்க சாமிக்கு. ஏன்னா சாமிக்கு பூ நல்லா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் பூ கட்டுவாங்க, ஒரு 2 பேர் சமைப்பாங்க, அதுக்கப்புறமேட்டு இன்னும் 2 பேர் வேறு ஏதாவது வேலை செய்வாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. சாப்பாடு ஒன்றும் ரெடி ஆகிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து உளுந்து வடையெல்லாம் போட்டுட்ருக்காங்க. எங்கள் அம்மா தான் உளுந்து வடை போடுறதுல எக்ஸ்பர்ட்டு. பாருங்கள், this is உளுந்து வடை. இது வந்து சாமிக்கு படைச்சிட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதெல்லாம் நம்ம தொட வேணாம், அப்படியே வச்சிடலாம்.
இங்கேயும் இங்கெல்லாம் மேலே
இங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவரைக்காய் பொரியல்.
ஒரு மாதிரி 100 ரூபா. இங்கே தான் எல்லா கடையும் 100 ரூபா விற்காங்க.
அண்ட் எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு கச்சாயம் தான். அதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா போட்டுட்ருக்காங்க. இதெல்லாமே போட்டு முடிச்சுட்டு பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock 6 o'clock ஆகிடும். நம்ம வந்து எங்கள் பாட்டி வீட்டில் எப்பயுமே ஈவினிங் தான் கும்பிடுவோம். அதனால் இப்போ இன்றைக்கி ஈவினிங் கும்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டுக்கு எல்லாமே ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்க இங்கேயும் சாமி கும்பிட்றதுக்காக. இப்போ இங்கே நாங்கள் பண்ண சாமி அலங்காரம் இதுதான் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜை எங்கள் பாட்டி வீட்டில் நடந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே சாமி சுற்றியும் ஏகப்பட்ட பலகாரம். இதில் எங்கள் அம்மா போட்டது, எங்கள் பாட்டி போட்டது, அப்புறம் எங்கள் அத்தைங்களாம் போட்டது எல்லாமே இதில் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இப்போ பூஜை நடந்துகிட்ருக்கு.
பூஜையெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா சாமிகிட்ட கும்பிட்டு திருநீர் எடுத்து இட்டுட்ருக்கோம். இது
பாவனா கண்ணே, காரணியா காரணியா, ஃபர்ஸ்ட்
இந்தா.
செல்லு, அப்புறம் பார்க்கலாம், கும்பிடு.
அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் உடனே, அதாவது டேட்ஸு, பொட்டுக்கடலை, அப்புறம் அவுள் அதெல்லாம் போட்டு தருவாங்க. இது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அவுல்லாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ராவாக சாப்பிட்ணும் அவுள். அதுக்கப்புறமேட்டு சாமிக்கு ஒவ்வொருத்தராக வந்து பூஜை போட்டு பூஜை முடிஞ்சோடனே எல்லாருமே பார்த்திங்கன்னா சாப்பிடுவோம். சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அப்பளம் வேறு பத்தாமல் போயிடுச்சு.
காரணியங்க
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தான் இப்போ அப்பளம் போட்டுட்ருக்கேன்.
கட் பண்ணிடு.
இப்போ வந்து ஃபைனலாக நைட்டு சாப்பாடு தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம். இது வந்து நைட் எடுத்த வீடியோ கிளிப்ஸு. நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் நெக்ஸ்ட் டே வந்து நம்ம இப்போ என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு.
இப்போ வந்து அடுத்த நாள் ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாமியோட பொருள் யூஸ் பண்ண பொருள்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம கிணறுல போய் போட்டு வரணும். ஸோ இப்போ அதுக்கு தான் பொருள்லாம் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து வீடியோ முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். நான் பொருள்லாம் எடுத்துகிட்டு போகும்போது இப்போ வீடியோ எடுக்கிறேன். ஸோ பொருள்லாம் போடுறோம், எப்படி போடுறோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு போகிறோம், எந்தெந்த பொருள் நம்ம உள்ளே எடுத்துக்கிறோன்னு.
இப்போ இது வந்து next day clip, next day evening எடுத்த கிளிப்பு. சாமியை வந்து இப்போ நம்ம எடுத்து வைக்கணும். அது என்ன ப்ரொசீஜர்னு காட்டிடுறேன். இப்போ வந்து சாமிக்கு வந்து நம்ம நல்லா ஆர்த்திலாம் எடுத்து முடிச்சுட்டு சாமி நல்லா வேண்டிக்கிட்டு சாமியோட முகம் இருக்குல்ல, அந்த முகத்தை அப்படியே தேங்காவோட எடுத்துகிட்டு போய் நம்ம அரிசிக்குள்ளே வைக்கணும். ஆனால் சாமி அது வரைக்கும் நம்ம அரிசிக்குள்ளேயே தான் இருக்கணும். நெக்ஸ்ட் இயர் வரைக்குமே வெளியே காட்டக்கூடாது.
இது தங்கமா?
நம்ம சாமியெலாம் எடுத்து வச்சுட்டு சாமிக்கு யூஸ் பண்ண இந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்த தயிர் இதெல்லாம் அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போய் எங்கேயும் டிச்செல்லாம் எங்கேயும் ஊற்றக்கூடாது, அதாவது குப்பையிலையும் போடக்கூடாது. இதை வந்து நம்ம கிணத்துல தான் தூக்கி போடணும். அதாவது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த வாழை மரம் கொடுத்தவங்க வீட்டுக்கிட்டே ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல தான் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கிணத்துல தான் தூக்கி போடணும். ஒரு பொருள் கூட மிஸ் ஆகாமல் பார்த்திங்கன்னா நம்ம கிணத்துல தூக்கி போடணும். அப்புறம் எதாவது மிஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நல்லதில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே பூ முதற்கொண்டு எல்லாமே நம்ம கிணத்துல தான் தூக்கி போட்டாகணும். அதனால் நானும் பார்த்திங்கன்னா இந்த வாழை மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா கிணத்துல தூக்கி போட்டுட்ருக்கேன். பக்கத்தில் இந்த சொம்பில் இருந்த தீர்த்தம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிணத்துல ஊற்றிட்டோம். அதாவது இந்த சில்லற காசு மட்டும் நம்ம பத்திரமா சாமி காசுன்னு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சாமிகிட்ட ஓட்டிட்டோம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்மளோட பாட்டி வீட்லேயும் அன்றைக்கி அடுத்த நாள் ஈவினிங் வந்து நம்ம சாமிக்கிட்ட இருந்து இருந்த எல்லாமே பூவு, தேங்காய், பழம் மற்றது எல்லாமே சாமிக்கிட்ட வச்சது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து இதில் போட்டுருணும். அதை பழங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றது பூவு அப்புறம் தீர்த்தம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் அதுவும் பார்த்திங்கன்னா கிணத்துல போட்டுருவோம்.
Guys, இதோட வரலட்சுமி பண்டிகை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
பொருள்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், சாமி கும்பிட்டோம். இதோட முடிஞ்சிருச்சு.
திருப்பி நாளை காலையில வந்து ஒரு சிம்பிளான பொங்கல், அவருக்கு மடியில வச்ச அந்த அரிசி வச்சு பொங்கல் வைப்பாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஸோ அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க.
சிம்பா பாய் சொல்லுவாங்க.
அதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்பா பாய் சொல்லு. பாய். சிம்பா பாய் சொல்லிடுச்சு. பாய்.